ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
அப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் தேசிங் பெரியசாமி ரஜினி வச்சு இயக்கலை அப்படின்போது அந்த கதை தான் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்க சிம்பு நடிக்கக்கூடிய நீங்கள் சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது கோடியில் மிக பிரம்மாண்டமான ஒரு படமாக அந்த படம் இருக்கும்.
ஓ!
இதெல்லாம் என்ன காரணம் அப்படின் போது பார்த்தீங்கன்னா வந்து மாநாடு கொடுத்த அந்த வெற்றி தான்.
அந்த வெற்றி. bala அவர்கள் வணங்கான் திரைப்படத்தை வந்து மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட கொண்டு போனாரு. திடீர்னு டிராப் ஆகுது, surya வெளியே வராங்க. இப்ப திரும்ப வந்து arun vijay வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
bala வந்து பழைய surya வை நினச்சிட்டு இருந்தார். அவர் நந்தா surya வந்து surya அதை தாண்டி வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டார் வந்து அதை bala வந்து அதை ஏற்றுக்கணும். கால சூழ்நிலையில் வந்து நம்ம ஒருத்தர் வளர்றாங்கன்னா அதை இவரை மதித்து தான் இவர் வாய்ப்பு கொடுத்தது வந்து நீங்கள் அதே கண்ணோட்டத்தையே பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா.
வந்து அவர் வந்து ஓட ஓடுறது திரும்ப இது பண்ணுறது அதில் பிரச்சனையாகல. இந்த படத்தை வந்து ட்ராப் பண்ணி இந்த வணங்கானில் வந்து இப்படி வந்து யூட்டர்ன் அடித்து அவர் கையில் வந்துருச்சு. இப்போ பிடிச்சிக்கிட்டாரு. bala குட்டிக்காரன் அடிக்க சொன்னாலும் அடிப்பார், மணலில் பெரல சொன்னாலும் பெரலுவார், கடல் தண்ணி குடிக்க சொன்னாலும் குடிப்பார். முழுமையாக தன்னை அர்ப்பணிச்சிட்டாரு. இப்போ கன்னியாகுமரியில் அதனுடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு.
இயக்குனர்கள் அந்த வழியில விட்டுட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பெரிய நடிகர்களோட சேரும்போது மட்டும்தான் இயக்குனர்களோட அந்த சுதந்திரம் பறிக்கப்படுது.
ஸ்டார் வேல்யூ உள்ள ஹீரோக்களை வந்து டைரக்டர் சார்ந்து தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. உங்களுக்கு எல்லா டாப் மோஸ்ட் ஹீரோக்கள் வந்து இயக்குனருக்கு வந்து இவங்க சொல்கிறத தான் அவங்க கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. மித்ரன் ஜவஹர் எடுத்துங்க, தனுஷ் படம் அவர் பண்ணார் அப்படின்னா தனுஷ் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு, நம்மளை தாண்டி அவங்களுக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு. இவங்க வெறும் ஆக்ஷன் கட் மட்டும் தான் உட்காந்து இந்த மாதிரி உட்காந்து சொல்லுவாங்க, ஆக்ஷன் அப்படின்னு இது பண்ணுவாங்க, கட் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இந்த பத்து தலைக்கு வந்து வாரிசு படத்துக்கு எப்படி ஒரு ஆடியோ லான்ச் நடந்தது, அது மாதிரி ஒன்று ஒரு ஆடியோ லான்ச்சை நடத்தியே தீரணும் அப்படின்ட்டு வந்து சிம்புவோட விருப்பம்.
பத்து தலை. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஃபர்ஸ்ட் வந்துட்டு simbu paththu thala ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ paththu thala audio launch வந்து நடக்க போகுது. சிம்பு ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவர் படம் பண்ணாலும் பரவாயில்ல, படம் தோத்து போனாலும் பரவாயில்ல, எப்பவுமே லாயலாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் சிம்புவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடியோ லான்ச் இந்த மாதிரி முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் வரும்போது கண் கலங்கிடுறாரு. ஸோ இந்த ஆடியோ லான்ச் எப்படி இருக்க போகுது நேரு ஸ்டேடியத்தில்?
முதல் விஷயம், நீங்கள் ஒரு அருமையான மேட்டர் சொன்னீங்க. சிம்புக்கான ரசிகர் அப்படின்றது வந்து அவர் தோல்வி படம் கொடுத்தாலும் சரி, வெற்றி படம் கொடுத்தாலும் சரி, அவருக்கான ஒரு ரசிகர் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மறுக்க முடியாத ஒரு உண்மை அது வந்து. ரெண்டு சம்பவம் அது சம்மந்தமாக சொல்லலாம். ஒன்று வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி சிம்புவோட பர்த்டே வந்து அவங்களுடைய இந்து பிரச்சார சபா தெருவில் இருக்கிற, இப்போ முதல்ல வீடாக இருந்தது, அங்கே வந்து டிஆர் வந்து அவங்க அப்பா வந்து எல்லா மீடியா அவங்க ரசிகர்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வந்து அதை பர்த்டேவை கொண்டாடிட்டு இருந்தார்.
ம் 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 ம்
சிம்பு வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த மாதிரி தெரியல. எங்கெங்கேயோ இருந்து நைட்லாம் புறப்பட்டு வெடிகாலெல்லாம் கிளம்பி அடித்து பிடிச்சி அம்மா வந்து தேப்ப தேப்பையாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பர்த்டேக்காக.
நாங்களாம் போயிட்டு அவர் டிஆர் சார்கிட்ட, சார் என்ன சார் வந்து இதெல்லாம் ஒரு ஒய்எம்சிஏ கிரவுண்டில் வைக்க வேண்டியது, இங்கே வந்து ஒரு தெருவில் வச்சுட்டு என்ன நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்ட்டு அவருக்கு ஒரே மகிழ்ச்சி.
அப்படி வந்து அதாவது வந்து அந்த பஸ்ஸு வேனு இதெல்லாம் நிறுத்த இடம் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு, டிஆர் நின்றுக்கிட்டே இருக்காரு, எங்கள் கூடலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு பையன், அவர் வந்து ஏறக்குறைய சிம்பு கெட்டப்லேயே அந்த தம்மோ குத்தோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்து, அண்ணா அண்ணா ஏ என்னப்பா பார்த்துட்டியா சிம்பு இவர் பார்த்துட்டியா சாப்பிட்டியா அப்படின்ற மறுபடியும் இப்படி இப்படி சுற்றி சுற்றி வரான்.
ஓகே.
வந்தவொடனே என்னையா என்னையா பிரச்சனை உனக்குன்னு.
ம், ம், ம்.
சார் இது மாதிரி சார் நான் வந்து மயிலாடுதுறையிலேருந்து வந்துட்டேன் சிம்பு பார்க்கறதுக்கு, திரும்ப போகிறதுக்கு என்கிட்ட வந்து காசு இல்லை அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டு அவரு, ஓ என்ன எப்படியா வந்தேன்னா, சார் எப்படியோ எப்படியும் பார்த்து அவனை எஸ்டிஆரை பார்த்து அவனத்துக்காக வந்துட்டேன் நான், வந்துட்டு போகிறதுக்கு காசு இல்லைன்னு அப்படியே நெகிழ்ச்சி ஆகி உண்மையாகவே நடந்த இது.
கா ஓ!
அப்புறம் எங்கேயா நீ மயிலாடுதுறை எங்கேயா ஏது அப்படிலாம் கேட்டிருந்து அப்புறம் ஒரு பேக்கெட்லேருந்து காசெல்லாம் எடுத்து ஜாக்கிரதையாக போயா இதுவாக பாரு அப்படின்ட்டு அந்த தன் மகனுக்கு வந்த அந்த ரசிகர்களுடைய இதுவை பார்த்து அப்படி நெகிழ்ச்சியாகி போயிட்டாரு.
ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து சிம்புவுக்கான தானாக சேர்ந்த கூட்டம் தான் வந்து.
ம்.
அதே போல் வந்து அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்தை வந்து முதல் காட்சி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து உண்மையாகவே சிம்புக்கு எப்படி தான் நிஜமான ரசிகர் இருக்காங்களா என்ன அதுன்ட்டு நானும் இன்னொரு பத்திரிகை நண்பரும் வந்து காசி தேட்டரில் போய் படம் பார்க்க போனோம்.
ம்.
பார்த்தோன்னே படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து ஒரே அமக்கலம். அது கூட நான் ரெண்டு மூணு இதில் கூட சொல்லியிருப்பேன் நான். ஒருத்தன் உள்ளங்க முன் வரிசையில் தான் உட்காந்தோம், உள்ளங்கையில் இவ்வளோ பெரிய சூடத்தை கொளுத்திட்டான்.
ஆ.
எதுவுமே உள்ள அந்த இதெல்லாம் வைப்பாங்க, அந்த வாழை மட்டெல்லாம் வைப்பாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமா, ஆமா. அதெல்லாம் எதுவுமே வைக்கல.
வச்சுட்டு அப்படி நிற்கிறான் வந்து ஓப்பனிங்கில் வந்து இப்படி இப்படி நிற்கிறான் வந்து தலைவா அப்படின்னு கத்துறான், இது பண்ணுறான். என்ன அது உண்மையாகவே இப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் படம் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அடுத்த நிமிஷம் பாருங்க, அந்த படம் கொண்டாட்டமான படமா இருந்ததுன்னா கடைசி வரைக்கும் கத்திருப்பாங்க, அவங்களும் பண்ணியிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் படம் பிடிக்கல, படம் நல்லா இல்லைன்னு அப்படி அப்படியே க கலைஞ்சு போய் இன்டர்வல்ல தேட்டர் பாதி காலி ஆயிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி அதுதான். இப்போ வந்து இந்த பத்து தலைக்கு வந்து வாரிசு படத்துக்கு எப்படி ஒரு ஆடியோ லான்ச் நடந்தது, அது மாதிரி ஒன்று ஒரு ஆடியோ லான்ச்சை நடத்தியே தீரணும் அப்படின்ட்டு வந்து சிம்புவோட விருப்பம்.
பத்து தல.
சிம்புவோடைய சொந்த சித்தப்பா வாசு தான் வந்து இந்த ரசிகர் மன்றத்தெல்லாம் பார்த்துக்கிறாரு. அவர் ஒவ்வொரு மன்றத்துக்கும் வந்து ஐம்பது பேருக்கு வந்து அதற்கான பாசு கொடுத்து எல்லாரும் வந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி சிம்பு வந்து இயல்பாகவே வந்து இந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய கேரக்டரு. இவங்கெல்லாம் வந்து ஒரு பார்ன் இன் சில்வர் ஸ்பூன், அந்த என்னதான் சினிமா தெரிஞ்சுக்கிட்டாலும் வந்து அந்த வாழ்க்கைக்குள்ளே வந்தவங்க வெளி வட்டார எதுவும் தெரியாதவங்க வந்து ரொம்ப அந்த என்ன சொல்கிறது அரவணைப்போடும் கொஞ்சலோடையும் வளர்ந்தவங்க.
ம், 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 ம். ம், ம், ம்.
அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த விழாக்களில் மேடைகளில் உணர்ச்சி வசப்பட்டு இந்த அழறது, இந்த கூட்டத்தை பார்க்க சொல்ல இது பண்ணுறது. ஆனால் இதெல்லாம் டோட்டலாக மாநாடுக்கு பிறகு வேறொரு சிம்பா மாறிட்டார். இப்போ கூட ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டில்லு வந்து அவ்வளோ ஸ்டைலிஷாக இருந்தார், சூப்பராக இருந்தாப்புல.
ஆமா, ஃபோட்டோ சூப்பரா இருந்தாரு ஆள் பாக்குறதுக்கு.
அப்போ முழு கவனம் இப்போ வந்து சினிமா மீது ஆகிட்டார். அவருடைய இந்த ஆக்டிடியூட்லாம் கூட மாறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
Paththu Thala ஒரு தெரிக்கக்கூடிய ஆடியோ லான்ச்சாக இருக்கும்.
இதுக்கு அடுத்ததா வந்துட்டு சிம்புவோட அவரோட கெரியர்ல ரொம்ப முக்கியமான படமாகவும் நூற்றம்பது கோடியில ஒரு படம் பண்ண போறதா சொல்றாங்க. தேசிங்க பெரியசாமி தான் வந்து டைரக்ஷன் சொல்றாங்க. அந்த படம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா அவரோட கெரியர்லேயே ரொம்ப அதிக செலவில் இருக்க போற படம் அப்படின்னால எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தை பார்க்குறாரு ரஜினி. பார்த்துட்டு யார் இந்த டைரக்டர்ன்றாரு. டைரக்டரை பற்றி சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாகறாரு. என்னென்னா படத்தை தாண்டி அந்த டைரக்டரை பற்றிய விஷயத்தில் தான் அவர் ஆச்சரியமாகறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, தேசிங்க பெரியசாமி ரஜினியோட மிக தீவிர வெறியன், ரசிகன் கூட கிடையாது. அப்படியா அப்படின்றாரு. ஏன்னா நீங்கள் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் சில காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினியோடைய சாயல் நிறைய இருக்கும்.
கண்டிப்பா.
அதில் வந்து கூப்பிட்றாரு அவரை அலுவலகத்துக்கு. கூப்பிட்ட உடனே அப்படி ஒரு கண்ணீர் இதுவாகுது. நான் படம் பார்த்தேன், நல்லா இருந்தது, என் ஃபேன் சொன்னாங்க, உங்கள் ஃபேன் சாதாரண ஃபேன் கிடையாது சார்ன்ட்டு அவர் அந்த அப்பத்தில் அந்த நோட்டு புத்தகத்தெல்லாம் படங்கள்லாம் ஒட்டுவாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து காமிச்சோன்னே ரொம்ப இதுவாகி போயிட்டு அவர் சரி ஒரு எனக்கு படம் பண்ணீங்களே, எல்லாருக்கும் இருக்கும் அது ஆசை சார், தலைவா உங்களுக்கு படம் பண்ணா நான் என்ன அப்படின்னு.
ம் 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 <laughs> ஓகே.
சரி ஏதாவது லைன் இருந்தால் சொல்லுங்கன்னா அங்கேயும் ஒரு ரெண்டு மூணு லைன் சொல்கிறாரு. அதுலேருந்து ஒன்று செலக்ட் பண்ணுறாரு. செலக்ட் பண்ணி இதை ஸ்கிரிப்டாக பண்ணிட்டு வாங்க, அதை நம்ம அதுக்கப்புறம் பேசி இது பண்ணலான்னு போது அதை ஒரு ஸ்கிரிப்டாக பண்ணிட்டு வர்றாரு. அந்த ப்ராசஸிங் போய்கிட்டே இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு தெரில. அப்புறமா அவர் சிபி சக்கரவர்த்திக்கு மாறுறாரு. அப்புறம் வந்து இப்போ நெல்சனுக்கு வந்துட்டார் வந்துட்டார் இப்படி அந்த ப்ராசஸிங்.
நெல்சனுக்கு வந்திருக்காரு.
அப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் தேசிங் பெரியசாமி ரஜினி வச்சு இயக்கலை அப்படின்போது அந்த கதை தான் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்க சிம்பு நடிக்கக்கூடிய நீங்கள் சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது கோடியில் மிக பிரம்மாண்டமான ஒரு படமாக அந்த படம் இருக்கும்.
ஓ,
இதெல்லாம் என்ன காரணம் அப்படின் போது பார்த்தீங்கன்னா வந்து மாநாடு கொடுத்த அந்த வெற்றி தான், அந்த பூஸ்ட் தான்.
அந்த வெற்றி, அந்த பூஸ்ட்.
மாநாடுக்கு பிறகு வந்து வெந்து தணிந்தது காடு ஒரு சுமாரான படம் தான் வந்து.
கண்டிப்பா.
இப்போ பத்து தலை மீது கவனம் அதிகமாக இருக்குது. இதை தாண்டி கமல் தயாரிப்பில் ரஜினிக்கு எழுதப்பட்ட கதையில் சிம்பு நடிக்கிறார்.
ஆமா, சிம்பு நடிக்கிறார்.
இதுதான் வந்து ஹைலைட்.
இதுதான் பெரிய அப்டேட்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
சரி, இது வந்து ரசிகர்கள் சம்பந்தமாகவும் சரி, திரையுலகத்திலையும் சரி, எப்போ அவர் கல்யாணம் பண்ணுவாருன்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்குது. டிஆர் அவர்களும் வந்துட்டு நிறைய பேட்டிகள் கொடுக்குறாரு, சொல்றாரு. எல்லாருக்கும் அவர்கிட்ட கேட்கிற கேள்வி முதல் ஒரு கேள்வி வச்சிருவாங்க, இந்த கேள்வியை, எப்ப கல்யாணம் பண்ண போறாரு அப்படிங்கிறது.
ஆமாம். அதில் உண்மையிலே ஒரு சாதாரண ஒரு தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, ஒரு செலிப்ரிட்டியோடைய அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, காலத்தே பயிர் செய்வாங்க இல்லைங்களா? அது மாதிரி வந்து அந்த காலகாலத்தில் வந்து திருமணம் பண்ணுறத எல்லாரும் தான் விரும்புவாங்க.
ம்
உண்மையாக வந்து அவருக்கு அவ்வளோ பொண்ணு தேடி இருக்காங்க. அவர் அவங்களுடைய சிம்புடைய தாயார் உஷா ராஜேந்தர் கூட ஒரு பேட்டியில் கூட சமகாலம் சொல்லியிருந்தாங்க, கோவில் ஏறாத கோயில் இல்லை, இறங்காத எதுவும் இல்லை அப்படின்ட்டு.
ஆமா சொன்னாங்க.
ஒரு மகனுக்கு வந்து அந்த அந்த நேரத்தில் ஒரு திருமணத்தை பண்ணணும், பேரம்பேத்தியை பார்க்கணும் அப்படின்ற ஆசை. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் டிஆருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கண் கலங்கி அழுதுருவார்.
கண்டிப்பா ஆசை இருக்கு. ம்
சிலதெல்லாம் நேராக பேசணும்னா அது வந்து அப்படி ஒரு இது இருக்கும். அது என்ன காரணம், என்ன தடைப்பட்டு போகுது, இந்த குரு பலன் சரியாக வரலையா?
<laughs>
ஏன்னா அவர் டிஆரே நல்லா ஜோசியெல்லாம் பார்ப்பார். அவர் அவருக்கு தெரியாது இல்லை, அவர் அதெல்லாம் பார்த்து வச்சிருப்பார்.
ஓகே.
அதை தாண்டி சில விஷயங்கள் அவங்க பர்சனலாக என்ன இருக்குதுன்னு நம்ம ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. எது எப்படி ஆனால் வந்து ஏன்னா அவருக்கு பின்னாடி வந்தவங்களாம் இன்றைக்கி திருமணம் பண்ணிட்டாங்க. பண்ணால் அவங்க ரசிகர்களுக்கும் ஒரு நம்ம தலைவன் வந்துட்டார் யா கல்யாணம் பண்ணி இன்னும் வேற ஒரு லைஃப் அவர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது கூட அவங்கக்கிட்ட இருக்கும்.
கண்டிப்பா. <laughs> இப்போ ரீசெண்ட் டைம்ல நம்ம பார்க்குறோம், முன்னாடி இருந்து ஹீரோஸ் வந்து ஒரு படம் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்த படத்துக்கு வந்துட்டு அவங்க அதிக சம்பளம் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக பிரதீப் ரங்கநாதன் எடுத்துக்கிட்டா முத படத்தை விட அடுத்த படத்துல பெரிய ஒரு ஹிட் கொடுத்தாரு. கவின் இப்போ டாடா படத்துல. அதே மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இயக்குனர்கள் ஒரு படம் ஹிட் கொடுத்துட்டா அடுத்த படத்துக்கு அவங்க சம்பளம் வேறையா இருக்குது. அந்த வரிசையில இன்னைக்கு ரொம்ப அதிகமாக பே பண்ற ஒரு ஒரு இயக்குனராக இருக்கிறது லோகேஷ் கனகராஜ் அவர்கள். இன்னைக்கு முப்பத்தஞ்சு கோடி, நாற்பது கோடி, ஐம்பது கோடின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? லியோ படத்துல ஒரு சம்பளம் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, லியோவில் வந்து ஒரு பெரிய சம்பளம் வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னு தொகை நம்ம நமக்கு தெரியாமல் அடிச்சு விடக்கூடாது.
ம் ம்
ஏன்னா வந்து பெரிய பட்ஜெட்டில் தயாராகிற படம் ஒரு ஆயிரம் கோடியை வந்து டார்கெட் வச்சுருக்காங்க பிஸ்னஸ்ஸு.
ம் ம் ம்
அதை தாண்டி இந்தியாவில் உள்ள அத்தனை ஸ்டாரும் உள்ளே இறங்கியிருக்காங்க.
அதான்.
அப்படின்போது இயக்குனருக்கு வந்து சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க. காஷ்மீரில் இறங்கி ஒரு நாள் ஐநூறு பேருக்கு வந்து செலவு பண்ணுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் வள்ளலார் அடுப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, சாப்பாடு அடித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
<laughs> ஓகே.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இரநூத்தம்பது முந்நூறு காரை வச்சு ஒரு சீன்ஸ் எடுக்க போகிறாங்கன்னா சஞ்சய் தத்தை வச்சு பிரம்மாண்டமான ஒரு ஃபைட்டு. அதாவது ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா ஒரு நாளைக்கே செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மொத்தமும் வந்து ஒரு இயக்குனர் தான், அவர் மீது உள்ள நம்பிக்கை தான்.
ஒரு நாளைக்கு.
அவர் தான் கேப்டன் ஆஃப் ஷிப்.
ஓகே.
அவருக்கு நிச்சயமாக கொடுக்கறதுல சரியாக இருக்கும். அது ஒரு பெரிய ரெமுனரேஷனாக தான் இருக்கும். ஏன்னா இதை தாண்டி இப்போ வந்து சம்பளன்ற விவகாரத்தில் வந்து அதிகமாக பேச போகிற ஒரு அட்லி தான்.
அட்லி ஆமா.
ஆமாம், அட்லி தான்.
<laughs>
அவருடைய குருநாதர் சங்கரையே தாண்டி ஒரு பெரிய சம்பளத்தை வாங்கிட்டார் அவர் அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஐம்பது கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து அடுத்து பண்ண போகிற vijay படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. பேசப்பட்ட சம்பளம் வந்து ஐம்பது கோடி அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பல மேடைகள் வந்து சில பேர்லாம் வந்து பேசுகிறாங்க வந்து விஜய்க்கு இவ்வளோ கொடுத்துட்டீங்களா, அஜித்துக்கு இவ்வளோ கொடுத்துட்டீங்களா, அட்லிக்கு இவ்வளோ கொடுத்துட்டீங்களான்னு. யாரும் கண்ணை மூடின்னு கொடுக்கறது இல்லை சார். இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா இவங்களுக்கான ஒரு ப்ரீ பிஸ்னஸ் இருக்குது, டேபிள் பிஸ்னஸ் இருக்குது. அதை தாண்டி ஓ மக்கள் வந்து தியேட்டருக்கு வர ஒரு இது இருக்குது, ஓவர்சீஸில் என்ன மார்க்கெட் இவங்களுக்கான வேல்யூ இருக்குது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ம், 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 ம்.
அது எல்லா ஹீரோவுக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
கண்ண முடின்னு யாரும் கொடுக்குறதில்ல. இவங்களும் வந்து அவங்க கொடுக்குறதெல்லாம் ஒன்றும் வாங்கிக்கிறதும் இல்லை. இவங்களுக்கு என்ன டிமாண்ட் இருக்கோ அதை தான் வாங்கிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அடுத்தடுத்து ரெண்டு படம் ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா சம்பளமும் இறங்கி போயிடும். அதனால வந்து இயக்குநர்களுக்கு வந்து கொடுக்குறதுல இந்த மாதிரி லைம்லைட்டில் உள்ள இயக்குநர்களுக்கு தாராளமாக நீங்கள் சினிமா வியாபாரம் வந்து அப்படி பெருத்து போயிருக்கு சார்.
ம், ம், ம்.
தியேட்டரை தாண்டி மற்ற வியாபாரங்கள் இருக்குது பாருங்கள்.
ம்.
அது படம் அறிவிக்கும் போது இப்போ vijay, அஜித், ரஜினி, கமல் மாதிரியான படங்களுக்கு ஒரு படம் நீங்கள் அறிவிச்சிட்டிங்கனாலே டேபிள் பிஸ்னஸே வந்து நானூறு நானூற்றம்பது கோடி சோல்ட் அவுட் ஆகிடுது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால் இயக்குநர்களுக்கு அந்த இயக்குநர்கள் தாராளமாக கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு லியோல ஒரு பெரிய பட்டாளம் இருக்காங்க. சரி. இன்னொரு பக்கம் ஜெயிலர் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ நீங்க பார்த்துருப்பீங்க, எங்கெங்கேயோ வந்து ஆளை இறக்கி போடுறாங்க. இதை வியாபாரமா பார்க்கலாமா? நீங்க சொன்ன மாதிரி ஒரு வியாபாரத்துக்காக பண்றாங்க அப்படின்னு நினைக்கலாமா? இல்ல வந்து இதுக்கு தேவைக்காக தான் பண்றாங்கன்னு நினைக்கலாமா?
முழுக்க முழுக்க ஒரு பிஸ்னஸ்க்காக தான் வந்து. என்னென்ன ஜெயிலர் வந்து ஆரம்பிக்கப்பட்ட போது வந்து ஒரு சாதாரண படமாக தான் ஆரம்பித்தாங்க. இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணுறத, வருகிற ஏப்ரல் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணுறத ஒரு ஐடியா பண்ணாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம பின்னி மில்லில் வந்து பெரம்பூர் பின்னி மில்லில் ஜெயில் மாதிரி செட்டு போட்டாங்க. கடலூர் பாண்டிச்சேரியில் சில காட்சிகள் எடுத்தாங்க.
ஆமா.
இந்த விக்ரம் படத்துடைய வெற்றி, அதனுடைய கலெக்ஷன், அதை தாண்டி வாரிசு துணிவு தந்த அந்த கொண்டாட்டம், அந்த வெற்றி, அதெல்லாம் வந்து ரஜினியோடைய மனநிலையை மாற்றி நாம் ஏன் பேன் இண்டியா படம் பண்ணக்கூடாது, நாம தான் உண்மையிலேயே ரியல் பேன் இண்டியா ஸ்டார், நம்ம நம்ம இறங்கி பண்ணலாமே, நமக்கு என்ன என்ன இது இல்லையா, ப்ரொமோஷனுக்கு ரெடி ஆகும்.
ம்.
அவர் இப்போ பாம்பேக்கெலாம் போயிட்டுருக்கார் ப்ரொமோஷனுக்கு, முந்தைய படங்கள்லாம் போயிருக்காரு.
ஆமா.
அதை தாண்டி இன்னும் என்ன ஒரு இன்னொரு நாலஞ்சு சிட்டிக்கு போக வேண்டியதாக இருக்கும், போகலான்னு சொல்லி தான் அந்த கதையில் மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் சொல்ல மாதிரி சிவராஜ்குமார், மோகன்லால், சுனில், அப்புறம் ஜாக்கி ஷராப் இவங்க எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க.
ம், ம், ம்.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் படம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்டு ஏதாவது பேட்ச் ஒர்க்கு உங்களுக்கு இல்லைன்னா வந்து ரீஷூட் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா எனி டைம் என்னை கூப்பிடுங்கன்றதுக்காக தான் அந்த கெட்டப்லாம் மாற்றாமல் இருக்கார் ரஜினி நெல்சனுக்கு.
ஓகே, ஓகே.
எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
அதில் என்ன ஒரு இன்னொரு சென்டிமெண்ட்டுன்னா, அவருடைய முதல் படமான அபூர்வ ராகங்கள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு தான் ரிலீஸ் ஆச்சு. அதனால் வந்து அந்த சென்டிமெண்ட்டில் நிறைய வாய்ப்பு இருக்குது அந்த படத்துக்கு. வந்து இது ரியல் பேன் இண்டியா படமாக இருக்கும்.
கண்டிப்பா. அது ரஜினிகாந்த் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியம்ன்றதை விட நெல்சனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான படமா அது இருக்குது. ஸோ அதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா ஒரு தோல்வி, அதுக்கப்புறம் மீண்டு வரணும்னு நினைக்கும் போது பெரிய விஷயம். மொத்தம் அவர் மேலதான் இப்ப கண்ணு இருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
நிச்சயமாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பீஸ்டோடைய அது வந்து விமர்சன ரீதியாக வந்து ஒரு சரியில்லை, vijay ரசிகர்களுக்கு பிடிக்காத படம், வந்து வசூல் ரீதியாக அது வந்துடுச்சு.
ம். ஓகே.
அதை தாண்டி ஒரு இயக்குனருக்கு அது ஒரு சர்க்கிள் தான். அது அது ஒரு கொண்டாட்டமான படமாக இருந்ததுன்னு வச்சுங்க, ஒரு கில்லி மாதிரி ஒரு படமாக இருந்தது, இல்லைன்னா போக்கிரி மாதிரியான ஒரு படமாக இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து இயக்குனர் நெல்சனை வந்து நீ கையில் பிடிக்காத அளவுக்கு ஆயிருப்பார்.
ம்.
அந்த படம் பண்ணுவதற்கு முன்னாடியே வந்து ரஜினி படத்தில் கமிட் ஆகிட்டாரு. அந்த படம் தந்த அந்த சரிவில் வந்து ரஜினி படத்தில் இவர் இருப்பாரா இருக்க மாட்டாரான்னும் போது ரஜினி நீங்கள் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அவருக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஓவர் ப்ரெஷர் வந்துடுச்சு.
ம்.
வந்து அவருக்கு வந்து அதிக அழுத்தம் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தூங்குறதே கம்மி பண்ணியிருக்காரு.
ம், ம், ம்.
அப்புறம் ரஜினிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போயிட்டு, அதாவது படம் எது ஓடுமோ அது ஓடியே தீரும், எது ஜெயிக்கணுமோ அது ஜெயிச்சே தீரும், இப்படிலாம் உங்களை வருத்திக்கிறதுனால எதுவும் கிடையாது, நீங்கள் அதை கவனமாக பண்ணுங்கள், அதில் வந்து மிஸ் ஆகணும்னா நீங்கள் என்ன தூங்கணுமோ தூங்குங்க, ரெஸ்ட் எடுக்கணுமோ ரெஸ்ட் எடுங்க, இதெல்லாம் ரொம்ப போட்டு ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொன்ன பிறகு தான் அவருக்கு ஒரு தெம்பாகி இதை இது பண்ணி.
ம், ம். பண்ணியிருக்காரு.
நீங்கள் சொன்ன மாதிரி நெல்சனுக்கு மிக மிக முக்கியமான படம் வந்து ஜெயிலர்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு இயக்குனர்களை சூஸ் பண்றது வந்து ஹீரோக்கள் ரொம்ப வந்து கான்சியஸாக இருப்பாங்க. ரீசெண்டாக வந்து அஜித் அவர்கள் வந்துட்டு நிறைய இயக்குனர்கள்ட்ட போயிட்டு வந்தார். அதாவது நம்ம திடீர்னு தேசிங்க பெரியசாமின்னு சொன்னாங்க, திடீர்னு விஷ்ணுவர்தன் சொன்னாங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மகிழ் திருமேனின்னு சொல்றாங்க. ஸோ அது அது சம்மந்தமாக தான் கதை ரெடியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த குழப்பம் அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து என்ன சொல்கிறது வந்து ஒரு இந்த வாரிசு துணிவு வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரிசு தாண்டி ஒரு வெற்றியை கொடுத்தாகணும், லியோவை தாண்டிய ஒரு வசூலை தந்தாகணும், லியோவை தாண்டி லியோவுக்கு இணையான ஒரு அதிரி புதிரியான ஒரு படத்தை கொடுக்கணும். கவனமாக இருக்கார். அதனால தான் விக்னேஷ் சிவன் சொன்ன கதை வந்து அவர் திருப்தி இல்லாமல் அவர் வந்து ட்ரா பண்ணுறாங்க.
ம்.
அதன் பிறகு நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயக்குனராக வந்து பிரசாந்த் நீல் பேர்லாம் கூட உள்ளே வந்தது.
ஆ அதான்.
அவர்லாம் ஃபோனை போட்டுலாம் வந்து ஆமாம்மா கதறி அவர் நான்லாம் வந்து உங்கள் எதிர்பார்த்து நான் வந்து இல்லை ஒரு படம் எடுத்தேன்னா ஒன்றரை வருஷம் அதை செய்வேன்.
கேஜிஎஃப் சார் பெரிய விஷயம் சார்லாம் சொல்லியிருந்தாரு.
அதை தவிர பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் லைனப்பில் இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்து நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வரத்தலை அப்படின்ற அளவுக்கு அவர் இதாகி கடைசியில் வந்து அஜித்தோடைய மிக நெருங்கிய நண்பர் வெல்விஷர் அப்படின்லாம் சொல்கிறவர் தான் வந்து மகிழ் திருமேனியை வந்து சொல்லியிருக்காரு.
ம், ம், ம். ஓகே.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை வந்து நீங்கள் பிள்ளையார் சுழி போட்டு கடைசியில் சுபம்னு போடுவாங்கல்ல, அது வரைக்கும் பக்காவாக இருக்கணும். அதுக்கு எவ்வளோ நாள் வேணாலும் டைம் எடுத்துங்க, கதையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அஜித் இந்த படத்தில் ரொம்ப இறங்கி பண்ணியிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர ஹோட்டலில் இதற்கான வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க்கு நடந்திருக்கு, கதை விவாதத்தோடு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா கேமராமேன் நீரோஷாலாம் கூட உள்ளே இருக்காராம் வந்து வந்து நீங்கள் கரெக்டாக இந்த எந்தெந்த சில இடங்களில் போயிட்டு எடுக்க முடியாத அளவுக்கு இல்லைங்களா.
ஓகே, ஓகே.
அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் ஷூட்டிங் கிளம்பிடுவாங்க. கிளம்புனா தான் உங்களுக்கு தீபாவளி மாதிரியான ரிலீஸ் ஆகும் வந்து.
டைம்ல ரிலீஸ் ஆக முடியும்.
வழக்கமாக இங்கே அவரும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்த இந்த சவுத் இந்தியாக்குள்ளே எங்கேயும் ஷூட்டிங் வைக்க மாட்டார். ஏன்னா கேமரா வச்சா வந்து குவிஞ்சிடுவாங்க.
ம், ம், ம்.
இந்த முறை நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு மாநிலங்களில் வந்து படப்பிடிப்பு நடத்தலான்னு ஒரு ஐடியா அவர் பண்ணியிருக்காரு. வந்து
கண்டிப்பா. இயக்குநர்களை பத்தி பேசும்போது bala அவர்கள் வணங்கான் திரைப்படத்தை வந்து மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட கொண்டு போனாரு. திடீர்னு ஒரு ட்ராப் ஆகுது, surya வெளியே வராங்க, பெரிய சர்ச்சை வெடிக்குது. இப்போ திரும்ப வந்து arun vijay வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அது எப்படி போயிட்டு இருக்கு அந்த ஒர்க்கெல்லாம்?
suryaவுடைய அந்த இதுவெல்லாம் தெரியும் நமக்கு என்னென்னு. அவர் வந்து bala வந்து பழைய suryaவை நினச்சிட்டு இருந்தார். ஆமாம், அவர் நந்தா surya surya அதை தாண்டி வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டார் வந்து அதை bala வந்து அதை ஏற்றுக்கணும். கால சூழ்நிலையில் வந்து நம்ம ஒருத்தர் வளர்றாங்கன்னா அதை இவரை மதித்து தான் இவர் வாய்ப்பு கொடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு தூக்கி விட்டவர் அவர் தான் அப்படின்னு நீங்கள் அதே கண்ணோட்டத்தையே பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா.
வந்து அவர் வந்து ஓட ஓடுறது திரும்ப இது பண்ணுறது அதில் பிரச்சனையாகல. இந்த படத்தை வந்து ட்ராப் பண்ணி இது வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டாங்க வெளியே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா arun vijayக்கு வந்து bala மாதிரி ஒரு இயக்குனர் வந்து தேவைப்பட்டார். ரொம்ப காலம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா தமிழ் சினிமாவில் அத்தனை திறமையும் உள்ள ஒரு நடிகர் வந்து அவருக்கு வந்து ஒரு சரியான வாய்ப்பு இல்லை. என் எதேதோ பண்ணி பார்க்குறாரு அவருக்கு. இப்போ அப்படி பிடிச்சி வந்துட்டார். இதே அஜித்தோடைய படம் பண்ண போகிற மகிழ் திருமேனி தான் அவருடைய திறமையை வந்து வெளிக்காட்டினார். அதுவே கூட பார்த்தீங்கன்னா arun vijayக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்ம கிட்ட இருந்து அவர் எடுத்திருக்காரு.
ஆமா.
ஒரு நூறு சதவீதம் நம்ம கிட்ட எடுக்கணும்னா bala மாதிரி இயக்குநர்கள் தான் வேணும் அப்படின்ட்டு வந்து இலவு காத்து கிளி மாதிரி காத்துக்கிட்டு இருந்தார். அது வணங்கானில் வந்து இப்படி வந்து யூட்டேன் அடித்து அவர் கையில் வந்துருச்சு. இப்போ பிடிச்சிக்கிட்டாரு. bala குட்டிக்காரனை அடிக்க சொன்னாலும் அடிப்பார், மணலில் பெரள சொன்னாலும் பெரளுவார், கடல் தண்ணி குடிக்க சொன்னாலும் குடிப்பார்.
<laughs>
அது என்னன்னா வந்து இந்த முழுமையாக தன்னை அர்ப்பணிச்சிட்டாரு. இப்போ கன்னியாகுமரியில் அதனுடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. ஸ்டில்ஸ்லாம் பார்த்து நம்ம உண்மையிலே பாலாவுக்கும் ஒரு கம்பேக்காக அந்த படம் இருக்கும். அந்த விமர்சனங்களை தாண்டி அந்த படம் வெற்றி பெறணும். bala வந்து சிறந்த இயக்குனர். அவருடைய சில குணநலங்கள், பிடிவாத குணங்கள், பல மைனஸான விஷயங்களை தாண்டி நல்ல கிரியேட்டர், நல்ல ஃபிலிம் மேக்கர், இந்தியாவே வியக்கக்கூடிய படங்களை எல்லாம் தந்தவர் அவர் வந்து.
ம், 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 ம்.
இந்த பக்கம் வந்து அருண் விஜய்க்கும் இப்படி ஒருத்தர் தேவைன்னும் போது ரெண்டு பேருக்கான அந்த காம்பினேஷன் வந்து கரெக்டாக வணங்கானில் செட் ஆகும்.
இயக்குனர்கள் ஓட அந்த வழியில விட்டுட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பெரிய நடிகர்களோட சேரும்போது மட்டும்தான் இயக்குனர்களோட அந்த சுதந்திரம் பறிக்கப்படுது. அவங்கள வந்துட்டு நம்ம அவங்க நினைச்ச கதையை பண்ண முடியாம வேற ஏதோ விஷயத்த பண்ண சொல்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்க பாக்குற வரைக்கும் எந்தெந்த நடிகர்கள் மாதிரி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, உங்களுக்கு எல்லா டாப் மோஸ்ட்டு ஹீரோக்கள் வந்து இயக்குனர் இயக்குனருக்கு வந்து இவங்க சொல்கிறத தான் அவங்க கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஸ்ட் டைரக்டர்னு சில பேர்லாம் பேர். எந்த தொடர்ச்சி அந்த ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் பண்ணுவாங்க.
கே எஸ் ரவிக்குமார் மாதிரி.
இல்லை, அவரு கூட ஒரு நல்ல டைரக்டர், செல்வான்னு ஒரு டைரக்டர் இருந்தார். அவர் தொடர்ச்சியாக பற்றி பிரபுதேவா படமாக பண்ணிகிட்டு இருப்பார்.
ம், ம், ம்.
நிறைய பேர் அது மாதிரி சொல்லலாம். இவங்க என்னன்னா வந்து இந்த இந்த நடிகருக்குள்ளேயே ஒரு இயக்குனர் இருப்பார். இவங்க போய் அதை சொல்லுவாங்க, ஏன் மித்ரன் ஜவஹர் எடுத்துங்க, த தனுஷ் படம் அவர் பண்ணார் அப்படின்னா தனுஷ் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னா அவங்களுக்கு சரி நம்மளை தாண்டி அவங்களுக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு இவங்க வெறும் ஆக்ஷன் கட்டு மட்டும்தான் உட்காந்து இந்த மாதிரி உட்காந்து சொல்லுவாங்க. ஆக்ஷன் அப்படின்னு இது பண்ணுவாங்க, கட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
மீதி எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்கிற காரணம்னா ஒரு படம் சரியாக வரணும்னா அதில் அந்த ஹீரோவுடைய பங்கும் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனருக்கான ஒரு முழு சுதந்திரம் ஒன்று கொடுக்கணும். அது வந்து வளையாத இயக்குனர்கள்லாம் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் மகேந்திரன், பாலமகேந்திரா, இப்போ bala, பல பேரை சொல்லலாம் வந்து இவங்கெல்லாம் வந்து இவங்ககிட்டலாம் வந்து ஜம்மு சொல்லாது.
ம்.
அதே சமயம் நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயை சொல்லலாம் சார். vijay எப்படின்னா ஒரு இயக்குனரிடம் கதை கேட்குறாருன்னு வச்சுங்க, ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார். நிறைய எனக்கு வந்து ஒரு மூணு நாலு இயக்குனர்கள் சொன்னது வந்து ஆரம்பத்திலலாம் மொத்தம் பேரரசுலாம் என்கிட்ட சொல்லியிருக்காரு, சார் நான் வந்து சொல்கிறேன் சார், அவர் எந்த ரியாக்ஷன் காட்டுறாரு, கதை கேட்குறாரா இல்லது வந்து நடிக்கிறாரான்னு ஒரு டவுட்லாம் கூட வந்துடும்.
ம், ம், ம். <laughs>
அப்படியே கம்முனே இருப்பார் ஒரு பாட்டுன்னு. மொத்த நான் ஆர்டிஸ்ட்லாம் சொல்லியிருக்கிறேன், நான் அழற சீனில் அவங்களும் அப்படியே கண் கலங்குவாங்க, இவர் எதுவுமே சொல்ல மாட்டார். ம் சரிங்கண்ணா நான் கூப்பிட்றேன் உங்களை அப்படின்ட்டு சொல்லிவிடுவார்.
ம், ம்.
நம்ம வெளியேருந்து பெரிய டவுட்டாகவே இருக்கும். அங்கே இருக்கிறவங்க டிரைவர் அவர் சம்மந்தப்பட்டார்ல, இல்லை சார் அதை கதை கேட்டாலும் உள்வாங்கிடுவார் அப்படின்னு. அதே சமயம் vijay கதை கேட்டுட்டு உங்களுக்கு அன்றைக்கி நைட்டோ மறுநாளோ ஃபோன் வந்தால் அந்த கதை வந்து ஓகேன்னு அர்த்தம்.
ஓகே.
வரலன்னா அவர் தொந்தரவு பண்ணக்கூடாது. அந்த கதை வந்து ஓகே ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் எனக்கு டைரக்டராக மா டைரக்டருடைய விஷயத்தில் எங்கேயுமே தலையிட மாட்டார். நீங்கள் எங்கே நிற்க சொல்கிறீங்களோ அங்கே நிற்பாப்புல. என்ன காரணம் அப்படின்னா அவர் ஒரு பழைய பேட்டியிலேயே சொல்லியிருக்கார், நான் வந்து ஒரு இயக்குனருடைய மகனாக வளர்ந்துருக்கிறேன். எங்கள் அப்பா வந்து அந்த ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அடுத்த நாள் ஷூட்டிங்க்கு என்ன கஷ்டப்படுவார், அப்புறம் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து புலம்புவார், இந்த ஹீரோ என்னை படாத பாடுபடுத்துகிறான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பார்.
ம்.
வந்து இந்த இது பண்ணா நான் வந்து ஒரு இது பண்ணால் அவன் வேற ஊரில் டியூன் ஆகுறான், என்னையா இது அப்படின்ட்டு. அந்த இயக்குனருக்கான கஷ்டம் எனக்கு தெரியும், அதை பார்த்து பார்த்து வளர்ந்தவன். அவங்க தான் கேப்டன், அவங்கக்கிட்ட முழுசாக ஒப்படைச்சிடணும் நம்ம அப்படின்னு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா vijay வந்து ஒரு பாதி படம் போயிட்டுருக்கு, இந்த படம் சரியாக வரல அப்படின்னா அவருடைய அந்த நடிக்கிறவருடைய இதுவே மாறிடும். அது சில பேருக்கு அது கண்டுபிடிச்சிடுவாங்க. சரியாக வரலன்னு சொ சொல்லுவாங்க. சரியாக வரலன்னா இந்த ஒன் மோர்லாம் vijay கிட்ட கேட்க முடியாது அதுக்கப்புறம். அதே சமயம் படம் பிரமாதமாக வருதுன்னா பயங்கர உற்சாகமாயிடுவார்.
ஓகே ஓகே
அந்த உற்சாகத்தில் தான் இப்போ லியோவில் இருக்கார் லியோவில் இருக்கார்.
லியோல இருக்காரு. ஓகே ஓகே
இது ஒவ்வொருத்தரும் வரலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி எவ் ஸ்டார் வேல்யூ உள்ள ஹீரோக்கள் வந்து ஹீரோக்களை வந்து டைரக்டர் சார்ந்து தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது.
உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.